வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. ரெண்டு ரோல் கூட தான் டிஸ்கோ ஒயரில் க்ரீனும் ரோஸ் கலரும் போட்டு ஒரு கலர் காக்கா நாலுக்கு நாலு கட்டம் டிசைனில் போடலான்னு சொல்லிட்டு வெட்டி வச்சுருக்கேன். ஏழு அடியில் பன்னிரெண்டு ரோஸு பன்னிரெண்டு க்ரீன் எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி வெட்டும்போது கைப்பிடிக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டிஸ்கோ ஒயரில் கூட வந்து ரெண்டு ரோலுக்கு பாருங்கள், பேஸ் வந்து பதினொன்று, இருபத்தி நாலுக்கு பதினொன்று வச்சுருக்கேன். நல்லா அகலம் கொஞ்சம் வச்சுக்கலாம். ரெண்டு ரோல் கரெக்டாக இருக்கும் இந்த சைஸ் போடுறதுக்கு. ஹைட் வந்து இருபத்தி ரெண்டு. இந்த கூட அந்த மாதிரி போடலாம். இது பாருங்கள், இதுவும் ரெண்டு கட்டு கூட தான். நார்மல் ஒயரு இருபத்தி நாலுக்கு ஒன்பது அகலம், ஹைட்டு வந்து இருபத்தி ரெண்டு தான் ஒன்று மடக்கி. இதுக்கு வந்து கைப்பிடிக்கு, அதாவது இந்த சாண்டலில் கொஞ்சம் மிச்சம் இருக்கும், கைப்பிடி அந்த ரோஸ் கலரில் இன்னொரு கட்டுலேருந்து கொஞ்சம் எடுத்து போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஈக்குவல் வெயிட்டு கரெக்டாக அதே அளவுக்கு இருக்கும். நானூறு கிராமுக்கு முந்நூற்றி எண்பது கிராம் பக்கம் கூடையினுடைய வெயிட்டு இருக்கும். அதாவது இரநூறு கிராம் ஒரு கட்டு அப்படிங்கிறதுனால ரெண்டு கட்டு இந்த சைஸுக்கு இந்த கூடை வந்து இந்த அளவு தான் கிடைக்கும். ரெண்டு கட்டு ரோல், ரெண்டு கட்டுக்கு இந்த சைஸு. இது ரெண்டு கட்டுக்கு பாருங்கள், கொஞ்சம் பேஸ் வந்து ரெண்டு பூ பெருசாகவும் போ அகலமும் போடலாம். ஸோ அப்போ வந்து உள்ளே பாருங்கள், இந்த கூடைக்குள்ளே இந்த கூடையை வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக கிடச்சிருது. ரெண்டும் ரெண்டு ரெண்டு கட்டு கூடையில் போட்டது. ஆனால் அந்த ஒயர் வித்தியாசத்தில் நமக்கு இதனுடைய அகலமும் கொஞ்சம் கூட வச்சு போடுறதுக்கு கிடைக்கிது. அந்த நார்மல் ஒயரில் ஒரு மாதிரி கிடைக்கும், டிஸ்கோ ஒயரில் ஒரு மாதிரி கிடைக்கும். நம்ம கூட வா ஒயர் வாங்குறதுல இந்த கூடை போடும்போது இந்த மாதிரி க ஒயர் வா போட்டோம்னா கொஞ்சம் அகலம் பெருசாக போட்டு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸ் கூடைக்கு பத்து இருபது கூடை வச்சு கூட விற்கலாம். நன்றி நண்பர்களே, thank you.